பல வருஷத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலையை தியான பகுதிக்காக இறைவார்த்தைக்காக நன்றி. இந்த தியான பகுதியில் கர்த்தருடைய வார்த்தையை பரலோகத்திலிருந்து தூதுகளாக வரப்பட்டும் கேட்குற ஒவ்வொருவரும் விடுதலை சமாதானம் பெற்றுக்கொள்ளட்டும். இயற்கை கால சாதமும் கரடு தடையெல்லாம் கிடைத்து பங்குற மக்களை வீடியோ ரெக்கார்டிங் ஆசீர்வதியும். ஒவ்வொரு வார்த்தைகளும் நீர் அனுப்பின நோக்கத்தை நிறைவேற்றி வரட்டும். என்னை மறைத்து நீர் பரிசுத்தான்னு பேசும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை. கடந்த வாரங்களில் மூன்று ஆவியின் கனி ஒன்று தான், ஒன்பது சுவை. ஒவ்வொரு கனிகளிலும் நாம் புசிக்கும் போது அதில் ஒரு சில கனிகளை ரெண்டு மூன்று சுவைகள்லாம் இருக்கும். ஆனால் ஆவியின் கனி ஒன்று தான், ஒன்பது சுவைகள். முதலாவது அன்பை பார்த்தோம். பிறரை மன்னிக்கும் மூலமாக அன்பு தேவனிடத்தில் வந்தது. அவர் அன்பாக இருக்கிறார். அன்பு இல்லாத தேவன் அறியான். அந்த அன்பு உந்தி அன்பு கூர்க்கப்பட்டோம். இயேசு நமக்காக கல்வாரிசில் மரித்ததினால தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். அந்த அன்பு நமக்கு ஊட்டப்பட்டதுனால இன்றைக்கி நாம் கிறிஸ்துவினாலே நம்ம பா நமது பாவங்களை மன்னிச்சது போல் நம்ம பிறரை மன்னித்து அன்பு கூறுகிறது தான் மெய்யான அன்பு. பிறரை மன்னிக்கிறது தான், அது மூலமாக உண்டாகிறது தான் அன்பு. ஒருவர் கொடுக்கறது, ஒருவருக்கு இறக்கம் செய்கிறது, உதவி பண்ணுறது, பணம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ஒரு உலக பிரகாரமான அது அன்பு அல்ல. அன்புங்கிறது இருதய சம்மந்தப்பட்டது, இருதயத்திலிருந்து உருவாகிறது. அதனால தான் தேவனுடைய பிள்ளை அந்த அன்பை பெற்ற நாம் பிறரை மன்னிக்கும் போது தான் நமக்குள்ளே அந்த சந்தோஷம் வரும். அப்படின்னா மகிழ்ச்சி. பிறர் மன்னிக்கலைன்னா நமக்குரிய பாவங்கள் மன்னிக்கப்பட சந்தேகமாயிரும். பத்தாயிரம் தாளந்து பொன் பெற்றவன் எஜமான்ட மன்னிப்பை பெற்றான். நான் தன் கையில் கடன் வாங்கின நூறு வெள்ளிக்காசு சொல்லணும், மன்னிக்கலை. எஜமான் கேள்விப்பட்ட போது அவனை உபாதிக்கிறவனை கொடுத்து அவனை துணு அவனை உபத்திரவத்துக்கு ஒப்பு கொடுத்தான். அந்த மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம் வரும் வரைக்கும் உபத்திரப்படணுமா, அதுக்கு பிறகு தான் அவனை விடுதலை செய்யணுமா. அதே போல் நம்ம பிறரை மன்னிக்கலைன்னா நமக்கு மன்னிக்கப்பட்ட காரியம் கேள்விக்குறியாயிரும். முதலாவது நம்ம மன்னிக்கணும். பிறரை மன்னிக்கும் போது தான் அதில் மகிழ்ச்சி உண்டாகும். அந்த மகிழ்ச்சியை நம்ம தொடர்ந்து காத்து கொள்ளும் போது தான் அந்த பெற்ற மன்னிப்பை காத்துக்கொள்ளணும். அது மிக முக்கியம். பிறரை மன்னிக்கவும் நம்ம ஆயத்தமாக இருக்கணும். ஸ்தோத்திரம்.
அப்போ தான் அந்த மகிழ்ச்சியை நம்ம காத்துக்கொள்ள முடியும். அந்த மகிழ்ச்சியில் நிலைத்திருக்கும் போது தான் அந்த சமாதானம் உண்டாகிறது. இந்த சமாதானம்னா கலக்கமில்லாத ஒரு சூழ்நிலை. எந்த நிலைமையிலும் நம்ம எந்த எதை குறித்தும் கலக்கம் அடையாமல் நம்ம அமைதியான ஜீவனம் பண்ணுறது தான் அதில் உண்டாகிறது தான் சமாதானம். அந்த சமாதானத்தை தொடர்ந்து நம்ம காத்துக்கொள்வோமானால் அதில் தான் நீடிய பொறுமை. அந்த நீடிய பொறுமை அப்படிங்கிறது எந்த காரியங்களை, அது நிரந்தரமான பொறுமை என்று சொல்ல முடியாது. இயேசு கிறிஸ்து நீடிய பொறுமை உள்ளவர் தான். கோபப்படுகிற இடங்களை கோபப்பட்டார், இரக்கம் பண்ணுகிற இடத்துல இரக்கம் செய்தார். அதனால் நீடிய பொறுமை தான் சொல்லப்பட்டிருக்கு, நிரந்தர பொறுமை என்று சொல்லப்படவில்லை. கவனித்துக் கொள்ளணும். பனிஷ் பண்ணுற இடத்துல பனிஷ் பண்ணணும், ப்ளீஸ் பண்ணுற இடத்துல ப்ளீஸ் பண்ணணும், ரெண்டும் கலந்துருக்கணும் காரியங்களை. அதனால் இதெல்லாம் நாம் கவனித்து இந்த நீடிய பொறுமையை குறித்து வேதத்தில் அநேக காரியங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஒரு சில காரியங்கள் இன்றைக்கு எண்பத்தி ஆறாம் சங்கீதம் பதினஞ்சாவது வசனத்தில் நம்முடைய ஆண்டவர் தேவனாய் கர்த்தர் எப்படிப்பட்டவர், அவருடைய தெய்வீக சுபாவம் என்ன முதல்ல அறிஞ்சிக்கிட்டு அந்த சுபாவம் நமக்குள்ளே வருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும். அந்த நெடிய பொறுமையே அவரிடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அவரிடத்தில் எப்படி பெற்றுக்கொள்வது, எப்படி காத்துக்கொள்வது, அதை குறித்து நாம் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். வாசிக்கலாமா? எண்பத்தி ஆறு பதினஞ்சு சங்கீதம்.
ஆனாலும் ஆண்டவரே, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியமும் உள்ள தேவன்.
ஆனாலும் ஆண்டவரே, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியமுள்ள தேவன். நம்ம ஆண்டவர் எல்லா சுபாவங்களையும் நீடிய பொறுமை உள்ள தேவன். அவரை குறித்து எத்தனையோ நாமங்கள் சொல்லப்படுகிறது. அதில் உண்டு அவர் நீடிய பொறுமை, சத்தியமுள்ளவர், பூரண கிருபை, சம்பூரணர், இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறது. இரக்கத்தின் ஐஸ்வர்யமுள்ள ஆண்டவர். ஆண்டவருடைய தெய்வீக சுபாவங்களில் மிக முக்கியமானது நீடிய பொறுமை உள்ளவர். அப்போ அந்த நீடிய பொறுமை உள்ள ஆண்டவரிடத்துல நாம் வந்து அவருடைய உறவுக்குள்ளே நம்ம அர்ப்பணிக்கும் போது தான் அவருடைய தெய்வீக சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாக மாற முடியும். நம்ம அவருடைய தெய்வீக சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாக மாறணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கை அவருக்கண்டு, நம்ம வாழ்க்கையை அவரிடத்தில் ஒப்படைச்சிடணும். அப்போ தான் அவர் நம்முடைய வாழ்க்கையை அவரை போல அவருக்குள் இருந்து அவர் தருகிற பரிசுத்த ஆவியான மூலமாக அந்த தெய்வீக சுபாவத்திற்கு நம்ம பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்மளை ஆண்டவரை உருவாக்குவார். நம்ம வாழ்க்கையை அவரிடத்துல கொடுக்காம அவருடைய தெய்வீக சுபாவத்திற்கு நம்ம பங்குள்ளவர்களாக மாற முடியாது. அவரோடு கூட பாடுகளை சகிச்சா தான் அவரோட ஆளுகை செய்ய முடியும்.
அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நீடிய பொறுமை உள்ளவர். பொறுமையாக இருக்கிறதே காலையில் எந்திரிச்ச ஸ்கூல் டைமுக்குள்ளே கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள்ளே ஆயிரத்தெட்டு சண்டை வந்துடுது. காலையிலேயே அந்த பொறுமைக்கு பெரிய சோதனை. இந்த பொறுமையாகவே இருக்க முடியலையே, அடுத்து நீடிய பொறுமைக்கு எப்படி கடந்து வர? இந்த காலை நேரம் ஸ்கூலில் போய்ட்டு கிளப்பி ஸ்கூலில் கொண்டு விடுற வரைக்கும் வீட்டிலிருந்து பெறப்படுகிற அந்த டென்ஷன் ஸ்கூல் போய் சேர்ற வரைக்கும் இருக்கத்தான் செய்யும். அந்த சுபாவங்களை எப்படி பெற்றுக்கொள்வது, அதை எப்படி காத்து கொள்வது என்பதை குறித்து தொடர்ந்து நாம் தியானிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்து அவர் தாமே சோதிக்கப்பட்டார். பாடுபட்டவர்களுக்கெல்லாம் உதவி செய்ய வல்லவர். அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனால தான் சோதிக்கப்படுகிற நம்ம எல்லாருக்கும் அவரால் உதவி செய்ய முடியும். கல்வாரி சிலுவையில் அவர் பட்ட பாடு, நம்முடைய மீறுதல் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமத்தை நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானம் உண்டு பண்ண ஆக்கினை அவர் அவர் மேலே வந்ததுன்று அவர் கடைசி சொட்டு ரத்தம் முழுவதும் நமக்காக சிந்தி இவ்வளவா இந்த சிலுவையில் நமக்காக ஆண்டவர் குற்றுயிராக பாடுபட்டார் என்று நமக்காக பல பாடுபட்டு மனுஷரால் தள்ளப்பட்டு நிந்திக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு மரித்து உயிர்த்தெழுந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிறார். இதை இயேசு கிறிஸ்து பேதுருட்ட சொன்னார். மனுஷகுமாரன் பல பாடுபடணும்ப்பா, தள்ளப்படணும், நிந்திக்கப்படணும், ஆகாதன்று தள்ளப்பட்டு கொலை செய்யப்படணும், மரித்து மூன்றாள் உயிர்த்தெழணும். இதை கேட்ட பேதுரு, இதெல்லாம் உமக்கு நேரிடக்கூடாதாண்டவரே. உடனே தன்னை சிநேகித்த அவன் சீசனாக இருந்தாலும் அவனுக்குள்ள கிரியை செய்கிற ஆவியை கடிந்து கொண்டார். அப்பாலை ஓ சாத்தானேனார். அவனுக்குள்ள கிரியை செய்கிற அந்த தீய வல்லமையை கடிந்து கொண்டு தேவனுக்கேற்றபடி சிந்தியாமல் மனுஷனுக்கேற்றபடி சிந்திக்கிறேன் என்று சொல்லிட்டார். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை நமக்கு அனுப்பி சிலுவை மரணத்தின் மூலமாக நம்ம மீட்டெடுப்பதற்கு முழு அனுகூலத்திற்காக சிலுவையில் பாடுபட்டாரே. அந்த பாடுபட்டதன் மூலமாக நீடிய பொறுமையை கற்றுக்கொண்டு பின்வர நமக்கு எல்லாருக்கும் முன்மாதிரி வைத்து போகும்படி சிலுவையில் பாடுபட்டார், நிந்திக்கப்பட்டார், தூசிக்கப்பட்டார், புறக்கணிக்கப்பட்டார், தள்ளப்பட்டார், கொல்லப்பட்டார். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றைக்கு ஜீவிக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவுடைய தெய்வீக சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாக இந்த நீடிய பொறுமையை நம்ம பெற்றுக்கொள்ள நம்முடைய வாழ்க்கையை அவருக்கென்று அர்ப்பணிப்போம். அந்த நீடிய பொறுமையை பெற்று அதை காத்துக்கொள்வோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அப்பா.